தமிழ் சினிமாவின் நட்சத்திரம் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தின் 25 உண்மைகளை இப்போது பார்க்கலாம்.
ரஜினிகாந்தின் உண்மையான பெயர் சிவாஜி ராவ் கைக்வாட். அவர் 1950 டிசம்பர் 12ஆம் தேதி பெங்களூருவில் பிறந்தார்.
நடிப்புக்கு முன் பெங்களூரு போக்குவரத்து சேவையில் கண்டக்டராக பணிபுரிந்தார். அவரது ஸ்டைலிஷ் டிக்கெட் அளிக்கும் முறை அப்போதே பிரபலமானது.
திரைப்படங்களுக்கு வருவதற்கு முன் தூரது கனசு போன்ற பல கன்னட மேடை நாடகங்களில் நடித்து நடிப்புத் திறனை வளர்த்துக் கொண்டார்.
மெட்ராஸ் ஃபில்ம் இன்ஸ்டிடியூட்டில் இயக்குனர் கே. பாலசந்தர் இவரை அடையாளம் கண்டு அபூர்வ ராகங்கள் படத்தில் அறிமுகப்படுத்தினார். இந்த திரைப்படம் 1975ஆம் ஆண்டு வெளியானது.
அவரது இயற்பெயர் சிவாஜி ராவ் புகழ்பெற்ற மராட்டிய மன்னர் சத்ரபதி சிவாஜி மகாராஜாவின் நினைவாகச் சூட்டப்பட்டது.
ஆரம்பத்தில் மூன்று முடிச்சு மற்றும் அவர்கள் போன்ற படங்களில் எதிர்மறை கதாபாத்திரங்களில் நடித்து பின்னர் கதாநாயகனாக உயர்ந்தார்.
1978ஆம் ஆண்டு வெளியான பைரவி தான் Rajinikanth கதாநாயகனாக நடித்த முதல் திரைப்படம். இது ஒரு திருப்புமுனை.
அவர் தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம் மற்றும் இந்தி என பல மொழி படங்களில் நடித்துள்ளார். அவர் ஒரு பான்-இந்தியா சூப்பர் ஸ்டார்.
அவரது முத்து 1995 திரைப்படம் ஜப்பானில் ஒரு கல்ட் கிளாசிக் ஆனது. அது அவரை அங்கு மிகவும் பிரபலமான இந்திய நடிகராக மாற்றியது.
அந்தா கானூன் 1983, ஹம் 1991 மற்றும் சால்பாஸ் 1989 போன்ற வெற்றி படங்களில் நடித்து பாலிவுட்டிலும் முத்திரை பதித்தார்.
அவரது சிகரெட் பிலிப் மற்றும் சன்கிளாஸ் பிலிப் ட்ரிக்ஸ் அவரது தனித்துவமான அடையாளமாகி பல ரசிகர்களை ஈர்த்தது.
என் வழி தனி வழி மற்றும் இது எப்படி இருக்கு போன்ற அவரது பஞ்ச் டயலாக்ஸ் தமிழ் சினிமாவில் மறக்க முடியாதவை.
ரசிகர்கள் படம் வெளியாகும் போது அவரது கட் அவுட்டுகளுக்கு பால் அபிஷேகம் செய்வார்கள். இது ஒரு தனித்துவமான கொண்டாட்டம்.
புகழ்பெற்றிருந்தாலும் அவர் எளிமையான வாழ்க்கை வாழ்கிறார். பொது இடங்களில் பெரும்பாலும் மேக்கப் இல்லாமல் காணப்படுவார்கள்.
Rajinikanth படங்கள் திருவிழாக்களைப் போல வெளியிடப்படுகின்றன. உலகம் முழுவதும் அதிகாலை காட்சிகள் பட்டாசுகள் கொண்டாட்டங்களுடன் ரிலீஸ் ஆகும்.
இந்திய சினிமாவுக்கு அவர் ஆற்றிய பங்களிப்பிற்காக அவருக்கு பத்ம பூஷன் 2000 மற்றும் பத்ம விபூஷன் 2016 விருதுகள் வழங்கப்பட்டன.
1984ஆம் ஆண்டு நல்லவனுக்கு நல்லவன் படத்திற்காக அவருக்கு பிலிம்பேர் சிறப்பு விருது வழங்கப்பட்டது.
1990களில் ஆசியாவிலேயே அதிக சம்பளம் வாங்கும் நடிகர்களில் ஒருவராக இருந்தார். சிவாஜி 2007 படத்திற்காக சுமார் 26 கோடி ரூபாய் சம்பளம் பெற்றார்.
பாட்ஷா, எந்திரன் மற்றும் 2.0 போன்ற அவரது படங்கள் இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் பல பாக்ஸ் ஆபிஸ் சாதனைகளை முறியடித்தன.
கோச்சடையான் 2014 திரைப்படம் இந்தியாவின் முதல் மோஷன் கேப்சர் 3D animation படமாகும். இதில் அவரே நடித்தார்.
அவர் ஆழ்ந்த ஆன்மீகவாதி. தியானம் மற்றும் மன அமைதிக்காக அடிக்கடி இமயமலைக்கு செல்வார்.
கல்வி, சுகாதாரம் மற்றும் பேரிடர் நிவாரணத்திற்காக எந்த விளம்பரமும் இல்லாமல் பெருமளவில் நன்கொடைகளை வழங்கி வருகிறார்கள்.
பலமுறை அரசியல் பிரவேசம் பற்றி அறிவித்தாலும், பின்னர் உடல்நலக் காரணங்களுக்காக பின்வாங்கினார். இது அவரது தனிப்பட்ட முடிவு.
1981ஆம் ஆண்டு லதா ரஜினிகாந்த் அவர்களை மணந்தார். அவருக்கு ஐஸ்வர்யா மற்றும் சௌந்தர்யா என்ற இரு மகள்கள் உள்ளனர். இருவரும் திரைப்பட இயக்குநர்கள்.
அவரது புகழ் இந்தியாவைத் தாண்டி, குறிப்பாக ஜப்பான், மலேசியா மற்றும் இலங்கையில் பரவியுள்ளது. அங்கு அவரது படங்களை திருவிழாக்களைப் போல கொண்டாடுவார்கள். Rajinikanth ஒரு நடிகர் மட்டுமல்ல, ஒரு நிகழ்வு. அவரது தாக்கம் சினிமாவைத் தாண்டி அவரை ஒரு வாழும் ஜாம்பவானாக மாற்றுகிறது.